இந்த மாதிரி இதெல்லாம் என்னென்ன செய்ய போறோன்றது சிலதெல்லாம் காஞ்சிபுரத்துல சொன்ன மாதிரி சொன்னா எல்லாத்தையும் தப்பு தப்பா திருச்சி திருச்சி பேசிக்கிட்டு அவதூறு பரப்பிக்கிட்டு. நான் கூட யோசிப்பேன், எம்ஜிஆர் அவர்களும் மேடம் ஜெயலலிதா மேடம் அவங்களும் ஒரே வார்த்தையில சொல்லி இந்த திமுகவை காலி பண்ணாங்கல்ல. நான் கூட யோசிப்பேன், ஏன் இவ்வளவு ஹார்ஷா பேசுறாங்க, ஏன் இவ்வளவு ஹார்ஷா அவங்கள திட்டுறாங்கன்னு யோசிச்சது உண்டு. இப்பதானே புரியுது. அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை இப்ப நானும் ரிப்பீட் பண்றேன். திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி. என் நெஞ்சில் குடியிருக்கும் ஈரோடு மக்களே, டிவிகே ஒரு தூய சக்தி. எப்படி? டிவிகே ஒரு தூய சக்தி. தூய சக்தி டிவிகேவுக்கும் தீய சக்தி dmk வுக்கும் தான் போட்டியே. என்ன முடக்கலாம்னு நினைக்கிறீங்க, ஆனா இந்த சத்தத்தை ஒரு நாள் உங்களால முடக்க முடியாது. மக்கள் விரோத திமுக அரசை வீழ்த்த மக்கள் சக்தியான நம்மளால மட்டும்தான் முடியும். அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் நம்ம கூட வந்து சேர்ந்தது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். அந்த மாதிரி செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து சேர இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே அந்த உரிய அங்கீகாரத்தை கொடுப்போம்.
ஈரோடு மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டத்தில் பேசின தவெக தலைவர் விஜய் அவர்கள், வருகின்ற தேர்தலில் தவெக ஆட்சி அமைக்கும், உங்களை நம்பிதான் நான் களத்துக்கு வந்திருக்கேன், என்னை ஏமாத்திராதீங்க அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம திமுகவை ரொம்பவே பயங்கரமா விமர்சனம் பண்ணி சாடி இருக்காரு. குறிப்பா எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் திமுகவை ஒரே வார்த்தையில காலி பண்ணாங்க. நான் கூட நினைச்சேன் ஏன் இவ்வளவு வன்மம் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா இப்ப நானே சொல்றேன், திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி அப்படின்னு எல்லா பக்கமும் திரும்பி ரொம்பவே ஆக்ரோஷமா பேசின விஜய் அவர்கள் வருகின்ற தேர்தலில் மக்களாகிய நாம திமுகவுக்கு யாருன்றதை காட்டணும் அப்படின்னு பேசினதோட மட்டுமில்லாம செங்கோட்டையன் அவர்கள் தற்போது நம்ம கட்சியில இணைஞ்சிட்டாரு. இதே போலவே இன்னும் நிறைய பேர் இணையவிருக்காங்க அப்படின்றத தெரிவிச்சிருக்காரு.